வணக்கம் நேர்களே, இது sharmila talkies. நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. பிரபல பாலிவுட் நடிகர் சைஃப் அலி கானுக்கு சொந்தமான 15,000 கோடி மதிப்புள்ள சொத்து இன்னைக்கு அவர் கையை விட்டு ஒன்றிய அரசாங்கத்துக்கு போக போகுது. என்னதான் நடக்குது அப்படிங்கறதான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். பிரபல பாலிவுட் நடிகர் சைஃப் அலி கானுக்கு சொந்தமான 15,000 கோடி ரூபாய் ப்ராப்பர்ட்டி மத்திய பிரதேஷ்ல தலைநகரமான போபால்ல ஹார்ட் ஆஃப் the சிட்டில இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா அவர் பிறந்து வளர்ந்த இடம் பிளாக் ஸ்டாஃப் ஹவுஸ், அதே மாதிரி 2-3 லக்ஸரி ஹோட்டல்ஸ் இருக்கு, நூர் உஸ் சபா பேலஸ், அப்புறம் தர் உஸ் சலாம், பங்களா ஆஃப் ஹபீபி, அகமதாபாத் பேலஸ், கோஹி பிசா ப்ராப்பர்ட்டி, இப்படி ஏகப்பட்ட ப்ராப்பர்ட்டி. இதனுடைய ஒட்டுமொத்த மதிப்பு இன்னைய தேதியில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15,000 கோடி ரூபாய். இந்த ஒட்டுமொத்த ப்ராப்பர்ட்டியும் ஒன்றிய பாஜக அரசு எனிமி ப்ராப்பர்ட்டி அப்படின்னு டிக்ளேர் பண்ணிட்டாங்க. இது எனிமி ப்ராப்பர்ட்டியா இருக்கிறதுனால அரசாங்கம் இதை சீஸ் பண்ணி கையகப்படுத்த போகுது அப்படிங்கிற தகவல் இன்னைக்கு வெளியாகி பாலிவுட்ல ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த பிரச்சனை இன்னைக்குதான் புதுசா வெடிக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல, பாஜக ஆட்சிக்கு வந்ததுல இருந்தே இந்த பிரச்சனை நடந்துகிட்டு தான் இருக்கு. என்ன நடக்குது அப்படிங்கறதான் டீட்டெயிலா இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். அதுக்கு கொஞ்சம் வரலாறு நாம தெரிஞ்சுக்கணும். அதாவது 1947ல நீங்க பாத்தீங்கன்னா போபால் அப்படிங்கிறது ஒரு பிரின்ஸ்லி ஸ்டேட்டா இருந்தது. இந்த பிரின்ஸ்லி ஸ்டேட்டை ஆளக்கூடிய நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா நவாப் ஹமீதுல்லா கான் அப்படிங்கிற நவாப் தான் இந்த பிரின்ஸ்லி ஸ்டேட்டை ஆண்டுகிட்டு இருந்தாரு. இவருக்கு 3 மகள்கள். முதல் மூத்த மகள் வந்து அபிதா சுல்தான், இரண்டாவது மகள் சஜிதா சுல்தான், மூன்றாவது மகள் சபீஹா சுல்தான். 1947ல நமக்கு சுதந்திரம் கிடைச்சோன்ன பல பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ் வந்து இந்தியாவோட இணைய தயங்குனாங்க, மறுத்தாங்க. அதுல நவாப் ஹமீதுல்லா கானும் ஒருவர். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 1949ல தான் அரசாங்கம் கொடுத்த அழுத்தம் காரணமாகவும் வேற வழியே இல்லாமலும் அவர் வந்து இந்தியாவோடைய இணைஞ்சாரு. ஆனா அவருடைய மூத்த மகளான அபிதா சுல்தான் பாகிஸ்தானுக்கே டோட்டலா கம்ப்ளீட்டா மைக்ரேட் ஆகி போயிட்டாங்க. அவங்க ஒரு பாகிஸ்தான் சிட்டிசனா மாறிட்டாங்க. ஆனா மத்த 2 மகள்கள் சஜிதா சுல்தான், சபிஹா சுல்தான், இவங்க 2 பேருமே இந்தியாவிலேயே தங்கிட்டாங்க. இந்தியன் சிட்டிசன்ஷிப்பையும் ஏத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி நவாப் ஹமீதுல்லா கானும் இந்தியாவிலேயே தங்கிட்டாரு. இந்த இரண்டாவது மகளை நவாப் இஃப்திகார் அலி கான் பட்டோடி அப்படிங்கிறதுக்கு அவர் திருமணம் பண்ணி கொடுத்தாரு. இவங்க 2 பேருக்கும் பிறந்த மகன் தான் மன்சூர் அலி கான் பட்டோடி, டைகர் பட்டோடி அப்படின்னு கிரிக்கெட் உலகத்துல வந்து ரொம்ப ஃபேமஸா இருந்தாரு. இன்ஃபேக்ட் நவாப் இஃப்திகார் அலி கான் பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் அவர் கிரிக்கெட் விளையாடி இருக்கிறாரு. 2 டீம்லயே விளையாடி இருக்காரு. அதுக்கப்புறம் அவருடைய மகனான மன்சூர் அலி கான் டைகர் பட்டோடி இந்தியாவுக்காக வந்து கிரிக்கெட்ல விளையாடி இருக்கிறாரு. ஒரு பெரிய லெஜெண்டரி கிரிக்கெட்டர், அவரும் ஒரு நவாப் தான். அவருடைய மகன் தான் சைஃப் அலி கான். அவர் வந்து பாலிவுட் நடிகையான ஷர்மிளா டாகூரை திருமணம் பண்ணிக்கிட்டாரு. அவங்களுக்கு ஒரு மகன், 2 மகள்கள். அதுல மூத்த மகன் தான் சைஃப் அலி கான். அதனால சைஃப் அலி கானுக்கு தன்னுடைய தந்தை வழியில் அவங்களுடைய மெட்டர்னல் கிராண்ட் மதர் மூலமா வந்த சொத்து தான் இந்த சொத்து. இந்த சொத்து தான் இன்னைக்கு எனிமி ப்ராப்பர்ட்டி அப்படின்னு அரசாங்கம் டிக்ளேர் பண்ணியிருக்கு. ஏன் எனிமி ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, 1947ல இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா தொடர்ந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் 65, 71ல வார் வந்தது, பார்ட்டிஷன் நடந்தது. அதுக்கப்புறம் இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் இடையில் 62ல வார் நடந்தது. இந்த மாதிரி வார் நடக்கக்கூடிய டைம்ல நிறைய பேர் இந்தியாவை விட்டு வெளியேறி பாகிஸ்தானுக்கோ சைனாவுக்கோ போயிருப்பாங்க. அப்படி போகும்பொழுது அவங்க கையில கிடைச்சதை மட்டும் அவங்க எடுத்துட்டு போயிடுவாங்களே தவிர மத்ததெல்லாம் இங்கேயே விட்டுட்டு போயிடுவாங்க. அப்படி மூவபிள் இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ் நிறைய இருக்கும். போறவங்க வந்து துணிமணி எடுத்துட்டு போவாங்க, நகை நட்டு எடுத்துட்டு போவாங்க, பணம் காசுன்னா எடுத்துக்கிட்டு போவாங்க. ஆனா ப்ராப்பர்ட்டிஸ் பிசினஸஸ் இதெல்லாம் எப்படி எடுத்துட்டு போக முடியும்? அப்ப நிறைய விஷயங்கள்ல இங்கேயே விட்டுட்டு போயிருப்பாங்க, அவசரத்துல போயிருப்பாங்க, வார் டைம்ல போயிருப்பாங்க, எஸ்கேப் ஆகணும் இங்க இருந்துன்னு போயிருப்பாங்க. இப்படி எத்தனையோ காரணங்களுக்காக இந்தியாவை விட்டு வெளியேறி இருப்பாங்க. அப்போ அவங்க விட்டுட்டு போன மூவபிள் அண்ட் இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டிய எனிமி ப்ராப்பர்ட்டி அப்படின்னு அரசாங்கம் டிக்ளேர் பண்ணி அதை அரசாங்கம் கையகப்படுத்திடும், சீஸ் பண்ணிடும். இது வந்து யாரு இந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் மேனேஜ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தாங்கன்னா 1968ல எனிமி ப்ராப்பர்ட்டி ஆக்ட்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. அது மூலமாக custodian of enemy property in India அப்படின்னு அரசாங்கத்துடைய ஒரு அமைப்பு இருக்கு. இந்த அமைப்பு தான் இந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் ஓன் பண்ணும், மெயின்டைன் பண்ணணும். இந்த ஆக்ட்ல பாத்தீங்கன்னா 2016-17 ஆண்டுல பாஜக ஒரு திருத்தத்தை கொண்டு வருது. என்ன திருத்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது போன்ற எனிமி ப்ராப்பர்ட்டி மீது லீகல் ஏர்ஸ்க்கு எந்த ரைட்ஸும் கிடையாது, அவங்க எதுவுமே கிளைம் பண்ண முடியாது அப்படிங்கிறது ஒரு அமெண்ட்மெண்ட். இரண்டாவது ஒரு அமெண்ட்மெண்ட் என்ன கொண்டு வந்தாங்கன்னா, இதை மெயின்டைன் பண்றது மட்டும் இல்ல, இதை ஆக்ஷன் பண்ணி இதை விற்கிறதுக்கோ ரெண்ட் பண்றதுக்கோ லீஸ் பண்றதுக்கோ இது மூலமாக வருமானம் ஈட்டுறதுக்கோ அரசாங்கத்துக்கு உரிமை இருக்கு அப்படிங்கிற ஒரு அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்தாங்க. அப்போ அந்த அமெண்ட்மெண்ட்டுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த custodian of enemy property act in India அப்படிங்கிற அரசாங்க நிறுவனம் இந்த ப்ராப்பர்ட்டிஸ ஒண்ணு மெயின்டைன் பண்ணி கவர்மெண்ட் ரீடைன் பண்ணலாம், இல்ல அந்தந்த மாநில அரசுகளுக்கு வந்து டிரான்ஸ்பர் பண்ணிட்டு அவங்கள வந்து இதை மெயின்டைன் பண்ண சொல்லலாம், இல்ல அரசாங்க அலுவலகங்களுக்கான பர்பஸ்க்கு யூஸ் பண்ண சொல்லலாம், இல்ல பிரைம் ப்ராப்பர்ட்டியா இருந்ததுன்னா அதை ஒரு இ ஆக்ஷன் மூலமா ஏலம் விட்டு ஹையஸ்ட் பிட்டர் யாரோ அவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியை வித்துடலாம். இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் இந்த அரசு நிறுவனத்துக்கு இருக்கு. பாஜக ஆட்சிக்கு வந்த உடனே முதல் வேலையா என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, போபால்ல இருக்கக்கூடிய 15,000 கோடி மதிப்புள்ள சைஃப் அலி கானுடைய ப்ராப்பர்ட்டிஸ எனிமி ப்ராப்பர்ட்டி அப்படின்னு இந்த custodian of enemy property of India அமைப்பை வச்சு டிக்ளேர் பண்றாங்க. இதை எதிர்த்து சைஃப் அலி கான் அவருடைய தாய் ஷர்மிளா டாகோர், அதுக்கப்புறம் நவாப் ஹமீதுல்லா கானுடைய மூன்றாவது மகள் சொன்னேன் இல்லையா சபீஹா சுல்தான், இவங்க 3 பேரும் மத்திய பிரதேஷ் ஹைகோர்ட்ல போய் ஒரு ஸ்டே வாங்குறாங்க. மத்திய பிரதேஷ் ஹைகோர்ட் என்ன சொல்லுதுன்னா, அபிதா சுல்தான் மட்டும் தானே பாகிஸ்தானுக்கு போனாங்க, மத்தபடி சபிஹா சுல்தானும் சரி சஜிதா சுல்தானும் சரி இங்க இந்தியாவில தான் இருந்திருக்கிறாங்க, அவங்களுடைய வாரிசும் தொடர்ந்து இந்தியாவில தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒட்டுமொத்த ப்ராப்பர்ட்டியை எப்படி நீங்க எனிமி ப்ராப்பர்ட்டியா டிக்ளேர் பண்ண முடியும் அப்படின்ட்டு இதற்கு ஒரு ஸ்டேயும் கொடுக்குறாங்க. இந்த ஸ்டே கொடுத்ததுக்கு அப்புறம் தான் பிஜேபி அரசாங்கம் இந்த எனிமி ப்ராப்பர்ட்டி ஆக்ட்ல திருத்தம் கொண்டு வருது. அதாவது எந்த ப்ராப்பர்ட்டி எனிமி ப்ராப்பர்ட்டின்னு டிக்ளேர் பண்ணிட்டோமோ அதுல யாரும் எந்த லீகல் ஏரும் ஸ்டேக்ஸ் ஹோல்டு பண்ண முடியாது, கிளைம் பண்ண முடியாது. அவங்க இந்தியர்களா இருந்தாலும் சரி, இல்ல வெளிநாட்டில் வாழக்கூடியவர்களா இருந்தாலும் சரி, அவங்களால இதுல ஸ்டேக் கிளைம் பண்ண முடியாது அப்படிங்கறத ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வருது. இதுக்கப்புறம் தொடர்ந்து வழக்கு நடக்குது. ஒரு காலகட்டத்துல மத்திய பிரதேஷ் ஹைகோர்ட் இந்த ஸ்டேயை வெக்கேட் பண்றாங்க. வெக்கேட் பண்ணிட்டு என்ன சொல்றாங்கன்னா, சைஃப் அலி கான ஒரு அப்பலேட் அத்தாரிட்டிக்கு நீங்க வந்து உங்களுடைய கேஸை கொண்டு போய் நீங்க அங்க வந்து முறையிடுங்க அப்படின்னு சொல்லி ஸ்டேவை வெக்கேட் பண்ணாங்க. ஸ்டேவை வெக்கேட் பண்ண உடனே ஒன்றிய அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னா, டிசம்பர் 13, 2024, அதாவது போன வருஷம் டிசம்பர்ல வந்து அப்பலேட் அத்தாரிட்டி கிட்ட சைஃப் அலி கான் வந்து முறையிடுறதுக்கு ஒரு மாசம் டைம் தரோம் அப்படின்னு சொல்லி ஜனவரி 12ஆம் தேதி வரைக்கும் அவருக்கு டைம் கொடுக்குறாங்க. ஆனா அன்பார்ச்சுனேட்லி என்ன ஆகுதுன்னா, டிசம்பருக்கும் ஜனவரி இந்த ஒரு மாசத்துல சைஃப் அலி கானோட வீடுல ஒரு தாக்குதல் நடக்குது. கொள்ளையடிக்க வந்த ஒருத்தர் சைஃப் அலி கானை கத்திய வச்சு அட்டாக் பண்ணதுல பல இடங்கள்ல, குறிப்பாக வயிறு பகுதியில அவருக்கு வந்து கடுமையான காயங்கள் ஏற்படுது. இதனால அவர் கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஹாஸ்பிட்டல்ல இருந்துட்டு வெளியில வராரு. இந்த காலகட்டத்துல இந்த அப்பலேட் அத்தாரிட்டியில அவங்களால முறையிட முடியல. சோ அந்த டைம் எக்ஸ்பைரி ஆனோன்னு நேத்து பாத்தீங்கன்னா மத்திய பிரதேஷ் ஹைகோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சைஃப் அலி கானுடைய ப்ராப்பர்ட்டிய எனிமி ப்ராப்பர்ட்டியாக டிக்ளேர் பண்ணது செல்லும், உங்களுக்கு மேலும் ஃப்ரெஷ் ட்ரையல் நடக்கிறதுக்கு நாங்க ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இது எப்படி போக போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனா சைஃப் அலி கானுக்கு சொந்தமான 15,000 கோடி மதிப்புள்ள ப்ராப்பர்ட்டிய ஆட்டைய போடணும்னு ஒன்றிய அரசு முடிவு பண்ணிடுச்சு அப்படிங்கிறது மட்டும் நமக்கு ரொம்ப தெளிவா தெரியுது. இதை ஏன் நான் வந்து ஒரு குற்றச்சாட்டா சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வழக்கம் போல பாஜக அரசுக்கு எந்த விதமான டிரான்ஸ்பரன்சியும் கிடையாது. அதே மாதிரி இந்த எனிமி ப்ராப்பர்ட்டியை எப்படி ஹேண்டில் பண்றாங்க அப்படிங்கிற விதத்திலையும் இவங்க கிட்ட எந்த டிரான்ஸ்பரன்சியும் இல்ல. 2018ஆம் ஆண்டு minister of state for home affairs கிட்ட லோக்சபால கேள்வி கேட்ட போது அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த மாதிரி எனிமி ப்ராப்பர்ட்டியா டிக்ளேர் பண்ண ப்ராப்பர்ட்டிஸ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாகிஸ்தானுக்கு சென்றவர்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் 9,280 ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. அதே மாதிரி சைனாக்கு மைக்ரேட் ஆனவங்களோட 126 ப்ராப்பர்ட்டி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த வருஷம் நீங்க பாத்தீங்கன்னா இந்த 9,280 அதிகரிச்சு கிட்டத்தட்ட 12,485 ப்ராப்பர்ட்டிஸ் வந்து பாகிஸ்தானுக்கு மைக்ரேட் ஆனவங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் இந்தியால எனிமி ப்ராப்பர்ட்டியா டிக்ளேர் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்கு. அது மட்டும் இல்ல, 2017ஆம் ஆண்டு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தொடர்ந்து இந்த ப்ராப்பர்ட்டிஸை டிஸ்போஸ் பண்ணக்கூடிய வேலையில ஒன்றிய அரசாங்கம் தீவிரமா இறங்கியிருக்கு. 2018ஆம் ஆண்டு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3,000 கோடிக்கு வந்து ஷேர்ஸ், கிட்டத்தட்ட 7.5 கோடி ஷேர்ஸ் பிசினஸஸ் உடைய ஷேர்ஸ் இருந்திருக்கு. அதை விட்டு கிட்டத்தட்ட 3,500 கோடி வந்து அரசாங்கத்துக்கு வருமானம் வந்திருக்கு. அதே மாதிரி தங்கம், நகைகள் இதெல்லாம் விற்ற விதத்தில் வந்து வருமானம் அவங்களுக்கு கிட்டத்தட்ட 700 கோடி வந்திருக்கு. அந்த மாதிரி சில ப்ராப்பர்ட்டிஸையும் அவங்க வித்திருக்கிறாங்க. இதுல முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸை இவங்க வித்திருக்காங்க அப்படிங்கிற டீடைல்ஸ் அரசாங்கத்திட்ட இருக்கே தவிர யாருக்கு வித்திருக்கிறாங்க அப்படிங்கிற டீடைல்ஸை அரசாங்கம் வெளியிட மறுக்கிறது. இதற்கான கிளியர் டீடைல்ஸ், கம்ப்ளீட் டீடைல்ஸ் எந்த ஒரு அரசாங்க தரப்புலையும் கொடுக்கப்படவில்லை இது வரைக்கும். கேட்டா என்ன சொல்றாங்க, நாங்க இ ஆக்ஷன் மூலமா டிரான்ஸ்பரண்டா தான் இதை விற்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வித்ததுக்கான டீடைல்ஸ் எல்லாமே இருக்கே தவிர யாரு வாங்குனாங்க அப்படிங்கிறதுக்கான டீடைல்ஸ் எந்த அரசு தரவுகளிலும் இல்ல. இந்த மாதிரி எனிமி ப்ராப்பர்ட்டின்னு டிக்ளேர் பண்ண ப்ராப்பர்ட்டியோட ஒட்டுமொத்த மதிப்பு கிட்டத்தட்ட 1,00,000 கோடிக்கு மேல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி டிஸ்போசல் எல்லாம் ஒன்றிய உள்துறை அமைச்சகத்தின் கீழ், அதாவது உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் கீழ் தான் நடக்கிறது. இப்போ நீங்க டாட்ஸ கனெக்ட் பண்ணுங்க. ஏன் வாங்குறவங்க யாரு அப்படிங்கிற பேரை வெளியிட இந்த அரசாங்கம் தயங்குகிறது? இப்ப உதாரணத்துக்கு சைஃப் அலி கானுடைய ப்ராப்பர்ட்டியே எடுத்துப்போமே. இப்ப இதை விற்கணும்னு முடிவு பண்ணாங்கன்னா வேல்யூவேஷன் கமிட்டி போட்டு அதோடைய வேல்யூவை டெசிக்னேட் பண்ணுவாங்க. தோராயமா 15,000 கோடி அப்படின்னு சொல்றாங்க. 15,000 கோடி கொடுத்து இந்த ப்ராப்பர்ட்டிஸை யாரால வாங்க முடியும்? அந்த வாங்கக்கூடிய சக்தி யார் யாருக்கெல்லாம் இந்தியாவுல இருக்கு? 15,000 கோடி கொடுத்து உங்களாலேயோ என்னாலேயோ இந்த சொத்தை வாங்க முடியுமா? அப்ப பெரிய பெரிய செல்வந்தர்கள், கார்பரேட் முதலாளிகள் தான் இது போன்ற ப்ராப்பர்ட்டியை வாங்க முடியும். இதுலயும் டிரான்ஸ்பரன்சி இல்ல. எப்படி தேர்தல் பத்திரங்கள்ல யாரு எந்த கட்சிக்கு எவ்வளவு டொனேட் பண்றாங்க அப்படிங்கறதுல டிரான்ஸ்பரன்சி இல்லையோ, அதே மாதிரி தானே இதுவும் இருக்கு. தேர்தல் பத்திரம் விவகாரம் பூதாகரமா வெடிச்சப்ப நாமெல்லாம் என்ன பேசணும்? தெளிவாக ஊடகங்கள் சொன்னாங்க, பல கார்பரேட் நிறுவனங்கள் மீது இவங்க இடியை ஏவி விட்டு ஐடியை ஏவி விட்டு ரெய்ட் நடத்தியிருக்காங்க. எந்தெந்த கம்பெனி எல்லாம் இவங்க ரேட் பண்ணாங்களோ அந்தந்த கம்பெனிஸ் பாஜகவுக்கு தேர்தல் பத்திரம் மூலமாக நன்கொடை கொடுத்திருக்கிறது. இப்ப இந்த விஷயத்திலையும் ப்ராப்பர்ட்டியை விற்கிறத பத்தி பேசுறாங்களே தவிர யார் வாங்குறாங்க அப்படிங்கிற தகவல வெளியிட மாட்டேங்கிறாங்க. அப்ப இந்த ப்ராப்பர்ட்டியை யார் வாங்குனாங்க, நேரடியா யார் வாங்குனாங்க, இல்ல பினாமியா யாரையாவது விட்டு யார் வாங்குறாங்க, இது மூலமா எவ்வளவு கமிஷன் பாஜகவுடைய அரசியல்வாதிகளோட பாக்கெட்டுக்கு போகுது, எவ்வளவு தொகை பாஜகவுக்கு நன்கொடையா போகுது, இதெல்லாம் நம்ம கேள்வி கேட்கணும்ல. 15,000 கோடி ரூபாய் property in heart of Madhya Pradesh Bhopal capital சிட்டில அதனுடைய விலை மதிப்பு என்ன அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க. அப்ப எத்தனை பேருக்கு அது மேல கண் இருக்குங்கிறது யோசிச்சு பாருங்க. இதே மாதிரி ஒரு திருத்தத்தை தானே வக்ஃப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்ல கொண்டு வந்திருக்காங்க. இது மூலமா வக்ஃபுக்கு சொந்தமான சொத்துக்களை அரசாங்கம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற அபாயம் இருக்கிறதுனால தானே வக்ஃப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட நாம இவ்வளவு தூரம் எதிர்க்கிறோம். அப்போ இந்த அரசாங்கம் ஒளிவு மறைவா எவ்வளவு திருட்டுத்தனம் பண்ணுது அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க.
இன்னைக்கு சைஃப் அலி கானுடைய முன்னோர்கள்ல அந்த அபிதா சுல்தான் என்கிற நபர் மட்டும்தான் வந்து இந்தியாவை விட்டு பர்மனண்டா பாகிஸ்தானுக்கு போயிட்டாங்க. ஆனா சைஃப் அலி கானுடைய கொள்ளு தாத்தால ஆரம்பிச்சு அவங்களுடைய பாட்டி, அவங்களுடைய தந்தை எல்லாரும் இந்தியாவுல தானே இருந்திருக்கிறாங்க, இந்தியன் சிட்டிசனா தானே இருந்திருக்கிறாங்க. அவங்க வழியில வந்த ப்ராப்பர்ட்டிக்கு தானே இன்னைக்கு சைஃப் அலி கான் வாரிசா இருக்கிறாரு. அப்ப எப்படி நீங்க வெறும் ஒரு நபர் போனதுக்காக ஒட்டுமொத்த குடும்பத்தோடைய ப்ராப்பர்ட்டியும் எனிமி ப்ராப்பர்ட்டி அப்படின்னு டிக்ளேர் பண்ண முடியும்? இதுல என்ன லாஜிக் இருக்கு? அப்ப என்ன உள்நோக்கத்தோட இதை செய்யறாங்க? இவ்வளவு கேள்விகள் இருக்கு. எது எப்படியோ சைஃப் அலி கானுக்கு மீண்டும் ஒரு ட்ரையலுக்கான வாய்ப்பை ஹைகோர்ட் கொடுத்திருக்கு. இது எப்படி போகுது அப்படிங்கறத பொறுத்து இருந்து பார்ப்போம். ஆனா ஒரு விஷயம் மட்டும் யோசிச்சு பாருங்க. ஒரு பக்கம் ஊழலை ஒழிப்போம் ஒழிப்போம்னு மோடியும் அமித்ஷாவும் பேசுறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் பாஜக தலைவர்களுடைய சொத்து மதிப்பு நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. பாஜக தலைவரை விட்டுருங்க, பாஜகவுக்கு வேலை செய்யக்கூடிய கான்ட்ராக்டர்ஸோட வீடை யோசிச்சு பாருங்க. 40% கமிஷன் சர்க்கார்னு சும்மாவா சொன்னாங்க? கான்ட்ராக்டர் வீட்டுல சுவிட்ச் போர்டு முதல் கொண்டு தங்கத்துல பண்றான். அப்ப பாஜக தலைவர்கள் வீட்டுல எவ்வளவு சொத்து இருக்கும் யோசிச்சு பாருங்க. இவங்கதான் ஊழலை ஒழிக்க போறோம், ஊழலற்ற ஆட்சியை கொடுக்க போறோம் அப்படின்னு நம்ம காதுல பூ சுத்த முயற்சி பண்றாங்க. எனிவே, சைஃப் அலி கானுக்கு ஒரு பெரிய legal battle is ahead of him. என்ன நடக்குது அப்படிங்கறத பொறுத்து பார்ப்போம். நன்றி.